ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானிலிருந்து பொருட்களை நேரடியாகவோ மறைமுகமாகவோ இறக்குமதி செய்வதற்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது. கோவாவில் கோவில் திருவிழாவின்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பேர் உயிரிழந்தனர், எண்பது பேர் காயமடைந்தனர். தேசிய சமுதாய வானொலி விருதுகளை மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் மும்பை வேவ்ஸ் உச்சி மாநாட்டில் இன்று வழங்கினார். இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் இருபத்தி ஐந்து பேர் சென்னை வந்து சேர்ந்தனர். லக்சம்பர்க் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மேதவி நாகர், அலிஷா மாலிக் ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானிலிருந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது. தொழில் மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் இதற்கான அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மறு உத்தரவு பிறப்பிக்கப்படும் வரை இது செயல்பாட்டில் இருக்கும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை அடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதற்கிடையே ஜம்மு காஷ்மீரை ஒட்டிய எல்லைப் பகுதியில் பாதுகாப்புப் படையினர் நேற்றும் அத்துமீறி தாக்குதல் நடத்தியதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு ராணுவம் உரிய பதிலடி கொடுத்ததாகவும் பாதுகாப்புப் படையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. எல்லைப் பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோவாவில் கோவில் திருவிழாவின்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பேர் உயிரிழந்தனர், எண்பது பேர் காயமடைந்தனர். வடக்கு கோவா பகுதிக்கு உட்பட்ட ஷிர்காவ் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ லைராயி தேவி கோவில் திருவிழாவின்போது இந்த விபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலைவர்கள் பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் இந்த விபத்து தமக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்வதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்து கொள்வதாகவும் குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இந்த விபத்து குறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக கோவா முதலமைச்சர் திரு பிரமோத் சாவந்த் கூறியுள்ளார். இந்த விபத்தில் காயமடைந்தவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். விபத்து நடந்த இடத்திற்கு அதிகாரிகள் விரைந்து சென்று மீட்புப் பணிகளை மேற்கொண்டதாகவும் திரு பிரமோத் சாவந்த் தெரிவித்தார். சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது வரவேற்கத்தக்கது என்று மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். ஜோத்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நலிவடைந்த பிரிவினருக்கு அனைத்து வாய்ப்புகளும் கிடைப்பதை உறுதி செய்ய இது உதவிடும் என்றார். நாடு சுதந்திரம் அடைந்த பின்னர் இதுபோன்ற கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இந்த சூழலில் மத்திய அமைச்சரவை இதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது வரலாற்று சிறப்புமிக்கது என்றும் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறினார்.
பிரதமரின் தேசிய சிறார் விருதுக்கு ஜூலை மாதம் இறுதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. ஐந்து முதல் பதினெட்டு வயதிற்குட்பட்ட தகுதி வாய்ந்தவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தேசிய விருதுகளுக்கான இணையதளத்தில் இதற்கான பரிந்துரைகளை சமர்ப்பிக்கலாம் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சத்தீஸ்கரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் நக்சலைட் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். காரிபன் மாவட்டத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியில் பாதுகாப்புப் படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டபோது துப்பாக்கி சண்டை நேரிட்டதாகவும் இதில் நக்சலைட் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அசாமில் நடைபெற்ற முதல்கட்ட உள்ளாட்சித் தேர்தலில் ஐந்து மாவட்டங்களுக்கு உட்பட்ட நாற்பத்தி மூன்று வாக்குச்சாவடிகளில் மட்டும் நாளை மறு வாக்குப்பதிவு நடைபெறும் என்று அம்மாநில தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. ஹைலிகாண்டி மாவட்டத்திற்கு உட்பட்ட முப்பத்தி ஓரு வாக்குச்சாவடிகளிலும், ஸ்ரீபுமா மாவட்டத்தின் எட்டு வாக்குச்சாவடிகளிலும், லக்கிம்பூர் மாவட்டத்தில் இரண்டு வாக்குச்சாவடிகளிலும், கோலாகட் மற்றும் மஜிலி மாவட்டத்தில் தலா ஒரு வாக்குச்சாவடியிலும் மறு வாக்குப்பதிவு நடைபெற உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இனி வேவ்ஸ் உச்சி மாநாடு குறித்த செய்திகள். மும்பையில் நடைபெற்று வரும் வேவ்ஸ் உச்சி மாநாட்டின் மூன்றாம் நாளான இன்று சமுதாய வானொலி தொடர்பான கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் பங்கேற்று தேசிய சமுதாய வானொலி விருதுகளை வழங்கினார். ஏழு சர்வதேச நிறுவனங்கள் இந்த படைப்பாற்றல் தொழில்நுட்ப மையத்துடன் இணைந்து செயல்படுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் இன்று கையெழுத்தாகின. மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் முன்னிலையில் இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. நாளை வரை நடைபெறவுள்ள இந்த மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருந்ததாகவும் இது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்றும் இதில் பங்கேற்றவர்கள் தெரிவித்தனர்.
இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் இருபத்தி ஐந்து பேர் சென்னை வந்து சேர்ந்தனர். விமான நிலையத்தில் மீன்வளத்துறை அதிகாரிகள் அவர்களை வரவேற்று ராமநாதபுரம் அனுப்பி வைத்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து மீனவர்கள் விசைப் படகுகளில் கடலுக்கு சென்று மண்டப பகுதி கடலில் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது நள்ளிரவில் இலங்கை கடலோர காவல்படை ரோந்து கப்பலில் வந்து மீனவர்களின் விசைப் படகுகளை சுற்றி வளைத்து ராமேஸ்வரம் மீனவர்களை எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக குற்றம் சாட்டி கைது செய்தனர். மேலும் இந்நிலையில் இலங்கையில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் இலங்கை அரசு அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இலங்கை நீதிமன்றம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி ஐந்து பேரையும் விடுவித்து இலங்கையில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். இலங்கை தூதரக அதிகாரிகள் ராமேஸ்வரம் மீனவர்களை இலங்கையிலிருந்து நேற்று இரவு புறப்பட்ட ஏர் இண்டியா பயணிகள் விமானம் மூலம் இருபத்தி ஐந்து மீனவர்களும் சென்னைக்கு அனுப்பி வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
இதற்கிடையே இலங்கை கொள்ளையர்கள் நடத்திய தாக்குதலில் நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த பத்தொன்பது மீனவர்கள் காயமடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டத்தை சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் மீனவர் கிராமங்களில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை மீனவர் கிராமத்தினை சேர்ந்த ஆனந்த் என்பவருக்கு சொந்தமான பைபர் படகில் அவர் உட்பட முரளி, சாமிநாதன், வெற்றிவேல், அன்பரசன் உள்ளிட்ட ஐந்து மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். அவர்கள் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அதிவேக படகில் வந்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் படகினை தடுத்து நிறுத்தி கத்தி முனையில் தாக்குதல் நடத்தினார்கள். தொடர்ந்து அவர்களிடமிருந்த வலைகள், ஜிபிஎஸ் கருவிகள் மற்றும் தளவாட பொருட்களை கொள்ளையடித்து சென்றனர். இந்த நிலையில் இலங்கை கடற்கொள்ளையர்களின் தாக்குதலில் காயமடைந்த பத்தொன்பது பேர் நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சிலர் கடலில் கரை திரும்ப முடியாமல் உள்ளனர். அவர்களையும் படகுகளையும் சக மீனவர்கள் மீட்டு கரைக்கு கொண்டு வருகிறார்கள். இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து மீன்வளத்துறையினருக்கும் கடலோர பாதுகாப்பு குழும காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
அமெரிக்க ராணுவத்தின் இருநூற்றி ஐம்பதாவது ஆண்டு தினம் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் பிறந்த தினமும் அன்றைய தினம் கொண்டாடப்படுவதால் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. வாஷிங்டனில் நடைபெறும் பேரணியில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பாதுகாப்புப் படை வீரர்கள் பங்கேற்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூற்றி ஐம்பது ராணுவ வாகனங்களும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விமானங்களும் இந்த பேரணியில் பங்கேற்க இருப்பதாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன. லக்சம்பர்க் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மேதவி நாகர், அலிஷா மாலிக் ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் மேதவி நாகர் இருபத்தி ஒன்று பதினெட்டு, இருபத்தி ஒன்று பதினேழு என்ற செட் கணக்கில் ஸ்பெயினின் கிளாரா அசுர்மெண்டியை வென்றார். மற்றொரு மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அலிஷா மாலிக் இருபத்தி ஒன்று பதிமூன்று, இருபத்தி ஒன்று பனிரெண்டு என்ற செட் கணக்கில் டென்மார்க்கின் அன்னாசிஸ் ரைபர்கை வென்றார். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் சைப்ரஸ் நிக்கோசியாவில் இன்று தொடங்குகிறது. ஐம்பத்தி நான்கு நாடுகளைச் சேர்ந்த முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்கின்றனர். இந்தியாவின் சார்பில் அபய் சிங் ஷெகான், ரித்துராஜ் சிங் உட்பட பன்னிரண்டு பேர் இதில் பங்கேற்கின்றனர். லுபோட்டா ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போஸ்லே, நியூசிலாந்தின் பெய்ஜி ஹோரிகன் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானிலிருந்து பொருட்களை நேரடியாகவோ மறைமுகமாகவோ இறக்குமதி செய்வதற்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது. கோவாவில் கோவில் திருவிழாவின்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பேர் உயிரிழந்தனர், எண்பது பேர் காயமடைந்தனர். தேசிய சமுதாய வானொலி விருதுகளை மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் மும்பை வேவ்ஸ் உச்சி மாநாட்டில் இன்று வழங்கினார். இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் இருபத்தி ஐந்து பேர் சென்னை வந்து சேர்ந்தனர். லக்சம்பர்க் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மேதவி நாகர், அலிஷா மாலிக் ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.